Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய அருள்மொழியை தெரிந்து கொள்ளலாம். நம் ஒவ்வொருவரையும் படைத்த பின்பு கடவுள் உன் பிறப்பிற்கான வேலையை செய்து முடிப்பதற்குத்தான் உன்னை இந்த உலகிற்கு அனுப்புகிறேன் என்று நம் காதில் சொல்லித்தான் நம்மை பூமிக்கு அனுப்புவாராம். மேலும் அந்த வேலையை செய்வதற்கும் சில பல சந்தர்ப்பங்களும் அமைத்து தருவாராம். சிலர்தான் அந்த சந்தர்ப்பங்களை சரியாக பிடித்துக்கொண்டு சரியாக நிறைவேற்றி விடுவார்களாம். அவர்களை பிறப்பின் ரகசியத்தை அறிந்தவராக கொள்ளலாம். பலர் பல சந்தர்ப்பங்கள் கிடைத்தும் அதை சரியாக பிடிக்க தெரியாமல் தவறவிட்டு வாழ்நாள் முழுவதும் வருத்தப்படுவார்களாம். நீ உனக்கு கிடைக்கும் சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தி கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்று குரு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னார். சரியான சந்தர்ப்பங்களை நாம் எப்படி தெரிந்து கொள்ள முடியும் என்று கேட்டபோது, நாம் எந்த செயலை செய்யும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறோமோ, எந்த வேலையை யாருடைய தூண்டுதல் இல்லாமல் நாமே செய்கின்றோமோ அதுதான் நமக்கு கடவுள் கொடுத்த வேலை, அதுதான் நம்மை படைத்ததன் காரணம் என ஸ்ரீ பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அருளியுள்ளார். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.